மேஜிக் லஞ்ச்பாக்ஸின் மர்மம். சன்ஷைன் எலிமெண்டரியில் அது ஒரு சாதாரண திங்கட்கிழமை. மியா தனது மதிய உணவை எப்போதும் போல் பேக் செய்தாள். ஒரு வேர்க்கடலை வெண்ணெய் சாண்ட்விச், சில ஆப்பிள் துண்டுகள் மற்றும் நட்சத்திர வடிவிலான குக்கி. ஆனால் மதிய உணவு நேரம் வந்ததும் மியா தனது மதிய உணவு பெட்டியை திறந்தாள். ஆஹா! பளபளக்கும் ஊதா நிறப்புகை வெடித்தது. ஐயோ! அவளது நண்பன் அர்ஜுன் மூச்சு திணறினாள். கிட்டத்தட்ட அவரது ஜூஸ் பாக்ஸை கைவிட்டாள். மியாவின் மதிய உணவிற்கு பதிலாக மியாவின் மதிய உணவு பெட்டியின் உள்ளே நடனம் ஆடும் திராட்சை, ஒரு ஜெல்லிபீன் இசைக்குழு மற்றும் வேர்க்கடலை வெண்ணெய் சாண்ட்விச் பேசிக் கொண்டிருந்த ஒரு சிறிய மேடை. ஹாய் மியா, சாண்ட்விச் ஜெல்லி போல அசைந்தது. உங்கள் மதிய உணவு நேர சிரிப்பு நிகழ்ச்சிக்காக நாங்கள் வந்துள்ளோம். லஞ்ச் பாக்ஸ் நகைச்சுவை நிகழ்ச்சி தொடங்கியவுடன் மொத்த சிற்றுண்டிச்சாலையும் அமைதியாகிவிட்டது. திராட்சைகள் வேடிக்கையான சிலிர்ப்பைச் செய்தன, குக்கி நாக் நாக் ஜோக்குகளைச் சொன்னது மற்றும் சாண்ட்விச் ஒரு வேடிக்கையான நடனம் செய்தது. அது அனைவரையும் சிரிக்க வைத்தது. மியாவால் தன் கண்களை நம்ப முடியவில்லை. இது ஒரு சேட்டையா? அல்லது என் மதிய உணவு மாயமானதா? திடீரென்று சிறிய ஜெல்லிபீன் நடத்துனர் தனது தொப்பியைக் காட்டி, இந்த மதிய உணவு பெட்டி அன்பானவர்களுக்கு ஒரு முறை தோன்றும் தின்பண்டங்களை பகிர்ந்து கொள்கிறது, எப்போதும் நன்றி என்று கூறுகிறது. மியா முகம் சிவந்தாள். அது அவளைப் போலவே ஒலித்தது. அவளது வகுப்புத் தோழர்களின் கைதட்டலுக்குப் பிறகு மேஜிக் ஷோ மீண்டும் மதிய உணவுப் பெட்டியில் நிரம்பியது. மியா கண் சிமிட்டிய போது அவளது வழக்கமான சாண்ட்விச் மற்றும் ஆப்பிள் துண்டுகள் திரும்பி வந்தன, எதுவும் நடக்காதது போல. அடுத்த நாள் அவளுடைய மதிய உணவு முற்றிலும் சாதாரணமானது. ஆனால் மியா எப்பொழுதும் சரி பார்த்துக் கொண்டார். மந்திரம் மீண்டும் வந்திருந்தால். ஒவ்வொரு முறையும் அவள் தனது குக்கியை ஒரு தோழியுடன் பகிர்ந்து கொள்ளும் போது பேசும் சாண்ட்விச் ஒரு என்கோருக்கு திரும்பும் என்று அவள் நம்பினாள்.